Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பசுபதி பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. ராகினி வந்து பசுபதியை கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. அப்பா உங்களுக்கு என்னப்பா சொன்ன, கடைசியில் எப்படிப்பட்ட வேலையை நீங்கள் பார்த்து வச்சிருக்கீங்க? நீங்கள் பாட்டுக்கு வாயை மூடிட்டு அமைதியாக இருந்திருந்தா கூட அந்த சாரதா அங்கேருந்து கிளம்பி போயிருப்பா. நீங்கள் இப்போ எப்படிப்பட்ட வேலையை பண்ணி வச்சிருக்கீங்க, எதுக்குப்பா நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் என்னம்மா பண்ணட்டும், நம்ம ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிற மாதிரி பேசினா அவ வந்து வீட்டை விட்டு போயிடுவான்னு நினைச்சிட்டு இருந்தா மறுபடியும் அவ அங்கே தங்குவான்னு யார் கண்ண கண்டா, நான் அப்படியெல்லாம் நடக்கும் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி, இப்போ என்னதான் பிளான், என்னதான் பண்ண போறோம், என்ன பண்ண போறோன்றதெல்லாம் இப்ப தெரியல. அவளை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு என்ன வழி இருக்குப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. அவளை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ, என்ன முயற்சி பண்ணணுமோ அந்த முயற்சியை நம்ம பண்ணிடலாம். அவ்வளோ சீக்கிரம்லாம் அவங்க வந்து போக மாட்டாங்க. அது இல்லாம இப்ப விஜய் வந்து காவேரி மேல அவ்வளோ அன்பா பாசமா வந்து அவன் இருக்கான். அப்படி இருக்கும்போது காவேரி அவன் விட்டுட வேணாம், அப்பப்ப காவேரியை வந்து பேசணும், காவேரி கூட பழகணும்னு சொல்லிட்டு அவன் ரியாக்ட் பண்ணுவான். அப்படிப்பட்ட நேரத்துல சாரதாவே கோபப்பட்டு வீடை விட மொத்தமா கிளம்பி போயிடுவாங்க. இது எல்லாம் நடக்கும், நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னவோ பார்ப்போங்க, நம்ம ரொம்பவே சந்தோஷமா இருந்தோம், அந்த சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைக்கிற மாதிரி புதைச்சிட்டீங்க நல்லா சொல்லி ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.